நடிகர் ரஜினிகாந்த் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. பிரபல நடிகருடைய குழந்தை வயது புகைப்படம் அவ்வப்போது இணையதளங்களில் மிக வைரலாக பரவுவது. அந்த வகையில் தற்போது நடிகர் ரஜினிகாந்த் படத்தில் பிரபல நடிகர் குழந்தை வயதில் நடித்த புகைப்படம் ஒன்று இணையதளங்களில் மிக வைரலாக பரவி. இவர் ஹிந்தி சினிமாவில் முன் நடிகராக இருந்து கொண்டிருக்கிறாராம். இவர் குழந்தை வயதிலே நடிகர் ரஜினிகாந்துடன் ஒரு படத்திலும் நடித்திருக்கிறாராம். அவர் வேறு யாரும் கிடையாது, ஹிந்தி நடிகர் ஹிருத்திக் ரோஷன் தான். நடிகர் ஹிருத்திக் ரோஷனும் 1986ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பகவன் தாதா என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிருக்கு. ஹிருத்திக்கின் தந்தை ராகேஷ் ரோஷன் தயாரித்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீதேவியும் நடிச்சிருக்கிறார். அப்பொழுது ரஜினிகாந்த் நடித்த குழந்தை வயது புகைப்படம் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த குழந்தை வேறு யாரும் கிடையாது, ஹிருத்திக் ரோஷன் தானா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.